பேர் சுவாமிநாதன், பிஆர்சியில் பிசிஏ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இஸ்லாத்தோட அடிப்படை தத்துவங்கள் என்னன்னா, அதனோட விளைவுகள் இந்த காலகட்டத்தில் எல்லாருக்கும் எப்படி போய் சேருது?
இவரும் மிக அடிப்படையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இஸ்லாத்தினுடைய தத்துவங்கள், அடிப்படை தத்துவங்கள் என்ன என்று கேட்கிறார். இது ஒரு நீண்ட உரை நிகழ்த்தி சொல்ல வேண்டிய ஒரு கருத்தை சில நிமிடங்களிலே சொல்ல வேண்டும். சில அடிப்படையான விஷயங்களை மட்டும் நான் சொல்லுகிறேன். முதலாவதாக இஸ்லாமிய தத்துவத்தினுடைய முதல் விஷயமே அதனுடைய பேரிலேயே இருக்குங்க. இஸ்லாம்னா அமைதின்னு பொருள். இஸ்லாம்னா அமைதின்னு ரெண்டு அர்த்தம் இருக்குது. இஸ்லாங்கிற வார்த்தைக்கு ரெண்டு மீனிங். ஒன்று, இஸ்லாம் என்றால் அமைதி என்று ஒரு பொருள். இன்னொன்று, இஸ்லாம் என்றால் கீழ்ப்படிதல் என்று ஒரு பொருள். Peace and surrender. நீங்கள் இறைவனுடைய ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் உங்களுக்கு அமைதி கிட்டும். இறைவனுடைய ஆணைகளுக்கு கீழ்ப்படிய மறுத்தால் உங்களுக்கு அமைதி கிடைக்காது. இந்த உலகத்திலே உள்ள மற்ற ஜீவராசிகளெல்லாம், உயிரற்ற பொருட்களெல்லாம் இறைவனுடைய கட்டளைப்படி நடக்கின்றன. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகளுக்கெல்லாம் சுயமாக செயல்படுகின்ற ஆற்றல் கிடையாது. இறைவன் என்ன சொன்னானோ அதன்படி நடக்கின்றன. ஆகவே அவைகளெல்லாம் அமைதியாக செயல்படுகின்றன. ஆகவே அவர்கள் அமைதியாக இருக்கின்றன. மனிதா, உனக்கு மட்டும் நான் சுதந்திரத்தை தந்திருக்கிறேன். நீ ஏற்றுக்கொள்ளவும் மறுக்கவும் உனக்கு சுதந்திரம் உண்டு. ஆனால் ஏற்றுக்கொண்டால் உனக்கு அமைதி கிட்டும், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீ அமைதி இழப்பாய். நான் சொன்னேன், மனிதர்களெல்லாம் ஒன்றுதான், மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வு இல்லை என்று இறைவன் சொன்னான். மனிதன் அவற்றை பல வருணங்களாக பிரித்தான், விளைவுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். வட்டி கூடாது, அது ஒரு சுரண்டல் என்று இறைவன் சொன்னான். அதற்கு மாற்றமாக மனிதன் நடந்த காரணத்தினால் இன்று விளைவுகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். ஆக இறைவனுடைய ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்தால் அமைதி கிட்டும். இது முதல் தத்துவம். ரெண்டாவது, இறைவன் ஒருவன் என்பது ஒரு தத்துவம். இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவம் இறைவன் ஒருவன் தான். ஆக இறைவன் ஒருவன் என்பது மனித குலத்தினுடைய ஒருமைப்பாட்டிற்கு வழிவகுக்கிறது. பல கடவுள் இருக்கிறது என்று சொல்லுகிற போது ஒவ்வொருவரும் தன்னுடைய கடவுளை பெருசாக சொல்வதற்கு முயற்சி பண்ணுவார்கள். என் கடவுள் தான் பெருசு, உன் தெய்வமா என் தெய்வமா என்று ஒரு பாட்டு பாடினான்ல, உன் தெய்வமா என் தெய்வமா என்ற மாதிரி கடவுளுக்கு மத்தியிலேயே போட்டி ஏற்படும். கடவுள் ஒருவர் தான் அந்த போட்டிக்கே பிரச்சனைக்கே வழி கிடையாது. இறைவன் ஒருவன். அடுத்த தத்துவம், மனித இனம் ஒன்று, மனிதர்களுக்கு மத்தியிலே ஏற்றத்தாழ்வு கிடையாது. இது இஸ்லாத்தினுடைய மிக அடிப்படையான விஷயம், மிக மிக அடிப்படையான விஷயம். மனிதர்கள் அனைவரும் சமம் என்பது இது ஒன்று. அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய ஒரு தத்துவம், உலகம் உனக்காக நீ இறைவனுக்காக என்று ஒரு தத்துவம். உலகம் உனக்காக, படைப்பெல்லாம் படைத்தான் மனிதனுக்காக, மனிதனை படைத்தான் தன்னை வணங்க. ஆக இந்த உலகத்திலே உள்ள அத்தனை பொருளையும் மனிதா நான் உனக்காக படைத்தேன். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், காடு, மலை, கால்நடைகள், தாவரங்கள் எல்லாம் உனக்கு, நீ அனுபவி.
ஆனால் நீ யாருக்காக? நீ எனக்காக. எனக்காக என்றால் என்னுடைய கட்டளைப்படி இந்த உலகத்திலே நடப்பதற்காக, நான் என்ன சொல்லுகிறோனோ அதன்படி நடப்பதற்காக நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். ஆக உலகம் உனக்காக, நீ எனக்காக. இது ஒரு தத்துவம். அடுத்தபடியாக வாழ்க்கையே வணக்கம் என்பது இஸ்லாமிய தத்துவங்களிலே ஒன்று. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் வணக்கம்தான். பொதுவாக வணக்கம் என்று சொல்லுகிற போது தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இவைகள்தான் வணக்கம் என்று பொதுவாக சொல்வார்கள். இஸ்லாம் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. வாழ்க்கையே வணக்கம். நீ எது செய்தாலும், நல்ல காரியங்கள் எது செய்தாலும் வணக்கம்தான். நபிகள் நாயகம் சொன்னார்கள், தெருவிலே கிடக்கின்ற தொல்லை தரும் பொருளை அப்புறப்படுத்துவதும் ஓர் தர்மம், பாதை தெரியாதவர்களுக்கு பாதையை காண்பிப்பதும் ஓர் தர்மம், வாகனத்தை கொடுத்து உதவுவதும் ஒரு தர்மம், வாகனத்தில் ஏறுவதற்கு உதவுவதும் ஒரு தர்மம், தொழுகைக்காக எடுத்து வைக்கப்படுகின்ற ஒவ்வொரு அடியும் ஒரு தர்மம். ஆக எல்லாமே வணக்கம்தான். வணக்கம் வேறு, வாழ்க்கை வேறு என்று இஸ்லாம் பிரிப்பதில்லை. இந்த ரெண்டையும் பிரிச்சா என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். பிரிச்சா என்ன ஆகுதுன்னா, வணக்கம் என்று எவற்றையெல்லாம் கருதுகிறானோ அதிலே இறைவனை அஞ்சி வாழுகிறான். நல்லா தொழுவான், நல்லா நோன்பு பிடிப்பான், அதுதானே அவனுக்கு வணக்கம், அவ்வளோதான். வியாபாரம் வந்துருச்சா, கொடுக்கல் வாங்கல் வந்துருச்சா, குடும்ப உறவுன்னு வந்துருச்சா, எப்படி வேணாலும் நடந்துக்கிடுவான். ஏனென்றால் அவனை பொறுத்தவரையிலே அது ஒரு சமயம் சார்ந்த விஷயம் அல்ல, அது சமயம் சாராத விஷயம். That is a secular matter. அது ஸ்பிரிச்சுவல், இது ஆன்மீக வட்டத்துக்குள் வருவதில்லை. ஆக அந்த ரெண்டையும் இணைக்கிற போது எல்லாவற்றிலையுமே இறைவனை அஞ்சி செயல்படுகிறான். எந்த தொழுகையை செய்கிற போது இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறானோ அதே இறைவன் நான் வியாபாரம் செய்கிற போதும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு எப்போ ஏற்படுதுன்னா, வாழ்க்கை வேறு வணக்கம் வேறு என்று பிரிக்காமல் இரண்டும் ஒன்றுதான் என்று சொல்லுகின்ற போது நிலை ஏற்படுகிறது. ஆக வாழ்க்கையே வணக்கம், வணக்கமே வாழ்க்கை என்று சொல்வது இஸ்லாத்தினுடைய தத்துவம். இன்னொரு தத்துவம், இம்மையை துறக்காதே மறுமையை மறக்காதே. இந்த உலகத்தை துறந்து வாழாதே இஸ்லாம் சொல்லு. இந்த உலகத்தை விட்டு ஓடாதே. இந்த உலகம் அற்பமானதும் அல்ல, இழிவானதும் அல்ல. இந்த உலகத்தை துறக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் உனக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்குது. அதே சமயத்தில் மறுமையை மறக்காதே. மறுமை தான் இறுதி இலக்கு. அங்கே கிடைக்கிற வெற்றி தான் முழுமையான வெற்றி. ஆக இந்த உலகத்திலும் நீ வெற்றி பெற வேண்டும், மறுமை உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும். அதான் ஒவ்வொரு நாளும் முஸ்லீம்கள் கேட்கிற ஒரு பிரார்த்தனை ஒன்று உண்டு. இறைவா, எங்களுக்கு இவ்வுலக வாழ்க்கையும் நீ சிறப்பாக ஆக்கி வைப்பாயாக, மறு உலக வாழ்க்கையும் சிறப்பாக ஆக்கி வை. ஆக இந்த உலகத்தை வெறுக்க வேண்டும் என்று சொல்லாதே. ஆக இம்மையை துறக்காதே, மறுமையை மறக்காதே. இதெல்லாம் இஸ்லாத்தினுடைய சில அடிப்படையான தத்துவங்களை சொல்லியிருக்கிறேன். இன்னொன்றையும் சொல்லுகிறேன்.
தனி மனித வாழ்க்கையும் முக்கியம், சமூக வாழ்க்கையும் முக்கியம். இஸ்லாத்தில் ரெண்டுக்கும் இடையிலே ஒரு சமநிலை இருக்க வேண்டும். சில தத்துவங்கள் சொல்லுகின்றன. உதாரணமாக கேபிட்டலிசத்தை எடுத்துக்கொண்டால் தனி மனிதன் தான் முக்கியம், அவனுக்கு எல்லா சுதந்திரம் கொடுக்கணும், எப்படியும் வாழலாம், எது வேணாலும் செய்யலாம், ஓரின சேர்க்கை செய்யலாம், அதுக்கு பேர், அதுக்கு கே ரைட்ஸ் என்று ஊர்வலம் போகிறார்கள். ஓரின சேர்க்கை செய்வதற்கு அனுமதி வேண்டும் என்று தெருவிலே ஊர்வலம் போகிறார்கள். Gay rights, gay clubs, gay magazine எல்லாம் இருக்கு. ஓரின சேர்க்கை செய்வர்களுக்கு பத்திரிகைகள், ஊர்வலங்கள், சங்கங்கள் எல்லாம் கூட இருக்கு. இதெல்லாம் இண்டிவிஜுவல் ரைட், இது ஹியூமன் ரைட், இது ஒரு மனித உரிமை, எது வேணாலும் செய்யலாம். ஆக தனி மனித உரிமை என்ற பெயராலே எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று ஒரு கருத்து. இதுக்கு நேர் மாற்றமான கருத்து, தனி மனிதனுக்கு எந்த உரிமையும் கொடுக்கக்கூடாது, சமூகம்தான் முக்கியம், அவனுக்கு தனி உடைமை கூடாது என்றெல்லாம் சில கருத்துக்கள் இருக்கின்றன. ஆக இந்த இஸ்லாம் ரெண்டுக்கும் இடையிலே ஒரு சமநிலை, தனி மனித உரிமைகளும் பேணப்பட வேண்டும், சமூக உரிமைகளும் மதிக்கப்பட வேண்டும். இவையெல்லாம் சில இஸ்லாத்தினுடைய தத்துவங்கள். முதலாவதாக சொன்னது, இஸ்லாத்தை பின்பற்றினால், இறைவனை பின்பற்றினால் அமைதி கிடைக்கும் என்பது ஒரு தத்துவம், இறைவன் ஒருவன் என்பது ஒரு தத்துவம், மனிதகுலம் ஒன்று என்பது ஒரு தத்துவம், உலகம் உனக்காக நீ இறைவனுக்காக என்ற ஒரு தத்துவம், வாழ்க்கையே வணக்கம், வணக்கமே வாழ்க்கை என்று ஒரு தத்துவம், இம்மையை துறக்காதே மறுமையை மறக்காதே என்று ஒரு தத்துவம், சமூகத்திற்கும் மனிதன் தனி மனிதனுக்கும் இடையிலே ஒரு சமநிலை இருக்க வேண்டும் என்ற தத்துவம். இத்தனை விஷயங்கள் அடிப்படையான விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.